Beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் க்ரஷ்ஷை எப்படி ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். ரொம்ப நாளாக நீங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, பட் எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்னு தெரிலையா? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் க்ரஷ்ஷை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நேசிக்கணும். லைக் எப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வைக்கணும். உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும், ஓகேவா? அண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன முக்கியம் அப்படின்னா, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் உங்கள் மேலே நீங்கள் ஸ்ட்ராங்காக வைக்கணும். ரெண்டாவது, உன்னை நீ மதிக்கிற மாதிரி ரெஸ்பெக்ட் நீயே பண்ணணும். அப்போ தான் எல்லாருமே வந்து உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஸோ உன்னை நீ எப்போ நீ ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறியோ அப்போது நீ வந்து ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேஜ் வருவ. அண்ட் செகண்ட் பாயிண்ட், உங்களுக்கு என்ன எப்போ எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை ஒரு ரெஸ்பெக்டில் வச்சுருக்கணும், எல்லாரும் மதிக்கிற மாதிரி. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் இதில் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, பாசிட்டிவான எனர்ஜியை மெயின்டைன் பண்ணணும். லைக் எப்படின்னா, உங்கள் க்ரஷ் இருக்காங்க, ஓகேவா? உங்கள் க்ரஷ்ஷை நீங்கள் கிராஸ் ஆகுறதும் இருக்கட்டும், இல்லை ஆப்போசிட்டில் நிற்கிறீங்க, இல்லை உங்கள் பக்கத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா, உங்கள் ஃபேஸில் ஒரு ஹாப்பினஸோடு இருக்கணும். நீங்கள் வந்து எந்த கவலையும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஹாப்பினஸோடு உங்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ரியலாகவே மெயின்டைன் பண்ணணும், ஓகேவா? ஒரு ஸ்மைல் ஃபேஸோடு இருக்கணும் எப்போதுமே. லைட்டாக ஒரு ஹாப்பியான வைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணலாம். க்ரஷ்ஷாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டு அதிகமாகும். ஸோ அந்த மாதிரினா எப்போ நம்மக்கிட்ட எல்லாரும் பேசணும்னு நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஹாப்பியான வைப்பில் இருக்கும்போது அவங்களும் நம்ம கூட பேசினா அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிற தாட்டில் நம்ம கூட நிறைய பேர் பேச வருவாங்க. So self confidence first create பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்கள் எனர்ஜி நீங்கள் பாசிட்டிவாக மெயின்டைன் பண்ணணும். எப்படின்னா ரொம்ப ஸ்மைலி ஃபேஸோடு இருக்கணும். அண்ட் நீங்கள் வந்து ஒரு ஹாப்பியான வைப்போடு எப்போதும் இருக்கணும், ஓகேவா? அப்போ தான் எல்லோரும் உங்களை கவனிப்பாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் க்ரஷ் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் நீடு இருக்குது. ஸோ அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து கரெக்டாக ஹெல்ப் பண்ணணும். அவங்களுக்கு நீடு இருக்க டைமில் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். அதுக்காக எலை எனி டைமும் போயிட்டு ஹெல்ப் கொடுக்கக்கூடாது, ஓகேவா? இன்கேஸ் அவங்க அமௌண்ட் விஷயம் அந்த மாதிரி இல்லை, நார்மலாக ஒரு எமோஷ்னலான ஒரு ஹெல்ப்பு, அவங்களுக்கு முடியல, ஒரு ஹெல்த் இஷ்யூ ஆகுது, அந்த டைமில் ஒரு டேப்லெட், அந்த மாதிரி லைக் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணணும். ஓகேவா? தண்ணி பிடிச்சி கொடுக்க லைக் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன அவங்களுக்கு தேவை அந்த டைமில் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னாலும் அது ஈஸியாக வந்து அவங்கள அட்ராக்ட் ஆகும். ஆனால் ஓவரான அட்டென்ஷன் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. தேவைங்கிற போது மட்டும் அவங்க ஹெல்ப் பண்ணால் போதும். நீங்கள் வந்து அதையும் பேலன்ஸ் பண்ணணும். ரொம்ப வந்து அட்டென்ஷன் அவங்களுக்கு கொடுக்க தோணும், பட் ஆனால் ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணணும். அண்டு ஃபோர்த் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க எந்த விஷயத்த ரசிப்பாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ அவங்களுக்கு வந்து லைக் ஒரு சாங் பிடிக்குது, இல்லை ஒரு ஃப்ளவர்ஸ் பிடிக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு நேச்சர் பிடிக்குதுன்னா அவங்கக்கிட்ட நம்ம பேசும்போதும் சரி, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம பேசும்போது இன்னும் இன்னும் அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட ஈஸியாக அட்ராக்ட் ஆகுவாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம கேர் பண்ணும்போது, அப்போ வந்து சாங் பிடிக்குது அப்படின்னா அந்த சாங்கை பற்றி பேசுங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவாக நீங்கள் அந்த சாங் பற்றி பேசும்போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் கண்டிப்பாக. ஸோ அவங்க எந்த விஷயத்த ரசிக்கிறாங்களோ அந்த விஷயத்த நீங்கள் நோட் பண்ணி அவங்கக்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி பாசிட்டிவாக பேசணும். ஓகேவா? இதுதான் ஃபோர்த் இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஸோ ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக். நம்ம லா ஆஃப் டெக்னிக் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அட்ராக்ஷன் டெக்னிக். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் க்ரஷ் உங்ககிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், சிரிக்கிறதா இருக்கட்டும், உங்களை கேர் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட்லேருந்து. ஸோ உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ அந்த விஷயத்த உங்கள் க்ரஷ் வந்து உங்கள் கூட பேசுகிற மாதிரி ஒரு மூமெண்ட்டை நீங்கள் வந்து இமேஜின் பண்ணணும். ஓகேவா? அதை நீங்கள் இமேஜின் பண்ணுற பண்ணுறீங்க இப்போது அவங்க வந்து பிடிச்ச விஷயத்த உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுற மாதிரி, அது மாதிரி பண்ணும்போது நீங்கள் வந்து இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே அட்ராக்ட் ஆகும். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதிலே அது ரியலாகவே நமக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி மனசை காமாக அமைதியாக வச்சுட்டு நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறியோ அந்த விஷயத்த அவங்க உங்ககிட்ட பேசுகிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணணும், ரொம்ப ஹாப்பியோட. அதை இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா ஒரு ரியாலிட்டி, ஒரு உண்மையாகவே அது நடக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ வந்து சிக்ஸ்த்து ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்ப்ரெஸ் வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணவே கூடாது, ஓகேவா? எல்லா இம்ப்ரெஷனும் ஒரு நார்மலாக ஒரு யதார்த்தமாக நடந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுறங்கிற பேரில் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போயிடக்கூடாது, ஓகேவா? லைட்டாக இம்ப்ரெஸ் பண்ணுங்கள், அதுவே வந்து ரொம்ப நீட். எப்படின்னா ஹாப்பியாக இருக்குது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது உங்களையும் நீங்கள் கேர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுவே வந்து ஈஸியாக அட்ராக்ட் ஆகும். ஸோ அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதை விட உங்களோட க்ரோத்தை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணும்போது அவங்க தானாகவே உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்க. ஸோ ஒரு ஒரு ப ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட அட்ராக்ட் ஆகணும் அப்படின்னா ஒன்று நம்ம க்ரோத் பார்ப்பாங்க, இல்லை நம்ம கேரக்டர் பார்ப்பாங்க, இல்லை நம்ம அவங்களுக்கு எந்த அளவுக்கு கேர் கொடுக்குறோம், அவங்களுக்கு எந்த அளவுக்கு அட்டென்ஷன் கொடுக்குறோம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்பவும் போனால் அது அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது, ஓகேவா? ஸோ அதனால் இம்ப்ரெஸ் பண்ணுங்கள், பட் லிமிட்டோட பண்ணுங்க, அவ்வளோதான். அதுக்குன்னு வந்து உங்களை நீங்கள் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நடிக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ உங்களோட ஒரிஜினல் பர்சனாலிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறீங்க, அவங்களுக்காக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறீங்க, அவ்வளோதான், ஓகேவா? அதுதான் நீண்ட காலம் வந்து ரொம்ப நாள் வந்து ஒர்க் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சீக்ரெட் சொல்லித்தரேன். நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னா நேச்சராகவே உங்கள் க்ரஷ்ஷு உங்களை நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் க்ரஷ் உங்களை நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ உங்கள் லைஃப்பில் எந்த மாதிரியான விஷயம் உங்கள் க்ரஷ்க்காக பண்ணியிருக்கீங்க, அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்ட்டு அந்த விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி உங்கள் க்ரஷை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you my beautiful families. I will see in the next video. Bye, take care.